மேலான இந்த நாட்டார் மங்கலம் ஐயா, நாட்டார் மங்கலம், இந்த நாட்டாமங்கலம் அமர்ந்திருக்கார் ஆதிசிவன் என் சாமி ஆதிசிவன் ஐயா ஆதிசிவன்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் நாட்டாமங்கலம் கிராமத்தில் மூன்று தேவர் வகையறாக்களுக்கு பாத்தியப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க அருள்மிகு ஆதிசிவன் கோவில் ராஜகோபுர கும்பாபிஷேகம் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி பதினேழு அன்று காலை முதல் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி பதினேழு வரை கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அருள்மிகு ஸ்ரீ ஆதிசிவன், அருள்மிகு ஸ்ரீ ஆண்டிசாமி, அருள்மிகு ஸ்ரீ மாயாண்டிசாமி, அருள்மிகு ஸ்ரீ வீரபத்திரசாமி, அருள்மிகு ஸ்ரீ பெரிய கருப்பசாமி, அருள்மிகு ஸ்ரீ பேச்சியம்மன், அருள்மிகு ஸ்ரீ சின்னச்சாமி, அருள்மிகு ஸ்ரீ ராக்காயி அம்மன், அருள்மிகு ஸ்ரீ உலகாத்தேவர், அருள்மிகு ஸ்ரீ ஒந்தாத்தேவர், அருள்மிகு ஸ்ரீ நவகிரகங்கள், அருள்மிகு ஸ்ரீ சோனைமுத்து விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ வடக்கு வாசல் செல்வி அம்மன் சமேத ஸ்ரீ ஐயனார், அருள்மிகு ஸ்ரீ கருப்பர் ஆகிய தெய்வங்களுக்கு சித்திரை இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் நாள் மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி பதினேழு முதல் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி பதினேழு இரவு வரை கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்படும். பக்த கோடிகள் அனைவரும் பெரும் திரளாக வருகை தந்து எல்லாம் வல்ல ஸ்ரீ ஆதிசிவன் அருள் பெற்று செல்லுமாறு அன்போடு அழைக்கின்றோம். இப்படிக்கு மூன்று தேவர் வகையறாக்கள், நாட்டாமங்கலம். அருள்மிகு ஸ்ரீ ஆதிசிவன் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு நன்கொடை கொடுப்பவர்கள் திருப்பணி குழுவை அணுகி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்புக்கு ஏழு ஏழு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது ஐந்து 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 ஆறு, ஒன்பது ஏழு எட்டு ஆறு மூன்று பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஏழு ஆறு, எட்டு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு எட்டு நான்கு எட்டு நான்கு மூன்று மூன்று.